ஒன்னும்
அன்பு நண்பர்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் இனியதோர் காலை வணக்கம். இந்த பதிவு வந்து யாராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு கிடையாது, என்னுடைய நண்பர்களுக்கு, அன்பு நண்பர்களுக்கு கிடையாது. ஆமாம், இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னையை பற்றி வந்து அவதூறாக பேசக்கூடியவங்களுக்கு, என்னையை வந்து என் மனசை காயப்படுத்தி புண்படுத்தி பேசக்கூடியவர்களுக்கு இந்த பதிவு. அதாவது யூடியூப்பில் நான் வீடியோ போடுறேன்னா அது என்னுடைய சொந்த விருப்பம். நான் பல ம ஏன் ஒரு தொழில் பண்ணால் உள்ள தொழிலை விட்டுப்புட்டு ஏன் தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு திரியிற அப்படிங்கிற மாதிரிலாம் சில கேள்விகள் நிறையா பேர் சொல்கிறாங்க. ஆனால் இது என் மனசுக்கு பிடிச்சிருக்கு, நான் பண்ணுறேன், அவ்வளோதான். மற்றபடி யூடியூப் வந்து எவ்வளோ மக்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்துருக்கு. அது மூலியமாக சில பேர் நிறையா பேர் வந்து காசு பார்க்குறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு வந்து அவங்க சாதாரணமாக கிடச்சிருக்காது. அதில் வந்து அவங்க வந்து ஒவ்வொருத்தரோட உழைப்பு, கடின உழைப்பு இருந்திருக்கும். ஷூட்டிங் ஷூட்டிங் எடுக்கிறது, நடிக்கிறது, பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்குன்னு ஒரு கலை திறமை வேணும். வள வளர்த்துக்கிறோன்னா அது கஷ்டப்படணும். ஒரு டயலாக் டிக்கெட் எடுக்கணும், அதுக்கு எத்தனை டைம் வேஷத்தை கலைச்சி கலைச்சி போடணும், அதுக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணணும், என்ன பண்ணணுங்கிறது அவ்வளோ அவ்வளோ ஒரு விஷயங்கள், கஷ்டங்கள் இருக்குது. வந்து சாதாரணம் கிடையாது. அதே நிமிஷம் யூடியூப் வந்து வாழ்வாதாரம் நிறையா பேருக்கு வாழ்வாதாரம் கொடுத்துருக்கு, நிறையா பேருக்கு வருமானம் இருக்குது, நிறையா பேர் பிழைக்கிறாங்க. அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. ஆமாம், அதே நிமிஷத்தில் வந்து இப்போ நான் செய்கிறேன் அப்படின்னா, நான் நான் யூடியூப் செய்கிறேன், நீயும் செய்யி, உன்னால் முடிஞ்சா செய்யி, உனக்கு பண்ண முடியல, உனக்கு வெக்கமாக இருக்குன்னா நீ போய் மூடிக்கிட்டு போ, உன்னை வேணான்னு சொல்லலை. அதை விட்டுப்புட்டு ஏன் வயிறெரிஞ்சு சாகிற? நான் கேட்குறேன், நீ ஏன் இதை இந்த போல பிழைக்கிறதுக்கு வேறு உன் உள்ள வேலையை பார்க்க முடியாது, நீ ஏன் அதை பண்ணிட்டு நீ ஏன் சொல்கிற? நான் கேட்குறேன், உனக்கு என்னையா வந்துச்சு? ஏன் மனம் ஏன் என்னுடைய மன சாந்தத்துக்கு நான் மன ஆறுதலுக்கு நான் ஒரு வீடியோ போட்டுருக்கேன். என்ன ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு நாலு மக்களை சிரிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். நாலு பேர் சிரிக்க வைக்கிறது தப்பு இல்லையே, சிந்திக்க வைக்கிறது தப்பு இல்லையே. ஒரு பொழுதுபோக்கு ஒரு மனசில் ஒரு ஒரு ஆறுதல் ஒரு விஷயத்தை சொல்கிற தப்பு கிடையாது. முடிஞ்சால் நீ பண்ணு. அதையே நீ பண்ணுறதை வந்து பண்ணக்கூடாதுன்னு தடுக்கிற. ஆ, நீ சொல்கிறதுக்கு நீ யார் இல்லை, நான் யாருன்னு கேட்குறேன், நீ யாருன்னு கேட்குறேன். ம், இன்றைக்கி இல்லை, கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக இதே நான் வீடியோ போட்டு கண்டிப்பாக இதில் நான் முன்னேற்றம் அடைஞ்சு கண்டிப்பாக நான் வந்து ஒரு பத்து ரூபா சம்பாதிக்க தான் போகிறேன். அது இல்லாமல் என்னோடய விடாமுயற்சி கண்டிப்பாக எனக்கு வெற்றியை தரும்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கு சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர்களும் நண்பர்களும் எனக்கு கண்டிப்பாக எனக்கு வந்து உதவி செய்வாங்க. இந்த வீடியோ பார்க்க எல்லாருக்கும் வந்து கேட்டு கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நிறையா பேர் வந்து சங்கடப்படுத்துகிறாங்க. இந்த பொழப்பு எதுக்கு பொழைக்கிற அப்படிங்கிற மாதிரி சங்கடப்படுத்துகிறாங்க. ஆமாம், அது ரொம்ப மனசை காயப்படுத்துது. ஆமாம், நான் என்ன சொல்கிறது இதுக்கு மேலே? வீடியோ பண்ணுறது நிறையா பேருக்கு எனக்கு பிடிக்காதவங்க நிறையா பேருக்கு அது பிடிக்கல. ஓப்பனாகவே கேட்குறாங்க, எதுக்கு இந்த வீடியோ பண்ணி தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கிற, உன் வேலையை பார்க்க வேண்டியது தானே, எதுக்கு இந்த வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆமாம், ஆனால் அது என்டர்டெயின்மெண்ட்டு, அதை தாண்டி வந்து ஒரு நாலு பேரை சிரிக்க வைக்கணும், சிந்திக்க வைக்கணும். ஆமாம், ஒரு நல்ல கருத்துக்களை பதிவிடணும் அப்படின்றது விஷயங்கள் இருக்குது. ஆமாம், அதெல்லாம் காரணமாக தான் பண்ணிகிட்டு இருக்கேன் அந்த வீடியோலாம். ஆமாம், எப்படியும் என்னுடைய நகைச்சுவை, அதாவது நான் கன்னடம் நிறையா வச்சுக்கிறேன். என்கிட்ட ஒரு கேமரா எடுக்கவோ வைக்கவோ என்கிட்ட ஆள் கிடையாது. மற்றபடி கன்னடம் நிறையா வச்சுக்கிறேன், கண்டென்ட் நிறையா வச்சுக்கிறேன். பட் ஆனால் நடிக்கிறதுக்கான நேரங்கள் என்னுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இதை ஷூட் எடுக்கிறதுக்கான நேரமும் காலமும் எனக்கு சரியாக பத்தலை. இருபத்தி நாலு மணி நேரம் பத்தலை சொல்லப்போனால். ஆமாம், அந்த மாதிரி இருக்குது. ஆகையினால கண்டிப்பாக எனக்கு வந்து வருமானம் கண்டிப்பாக பண்ணுவேன், பண்ணாமல் இருக்க மாட்டேன். கண்டிப்பாக இதை வச்சு ஒரு கண்டிப்பாக நான் வந்து ஒரு நேரம் ஒரு நேரம் சாதிச்சு காட்டுவேன். அதே நிமிஷத்தில் வந்து நாலு பேரை அது வருமானன்றது அப்பாற்பட்ட விஷயம், வருது வரலது அப்பாற்பட்ட விஷயம். நாலு பேரை சிரிக்க வைக்கின்ற நோக்கம்தான், நாலு பேர் மனசை சந்தோஷப்படுத்தணும், சிரிக்க வைக்கின்ற நோக்கத்தில் தான் நான் செஞ்சிட்ருக்கிறேன். பிடிக்காத ஆள் மனசார வச்சுட்டு போ, என்னை சொல்லி என் மனசை காயப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஆமாம், நீ எனக்கு ஆள் கிடையாது. ஒரு நாள்னா ஒரு நாள் வருமானம் ஈட்டி காட்டுவேன். கஷ்டப்பட்டு எனக்கு அது உழைப்பெல்லாம் கண்டிப்பாக இதில் போட்டு கண்டிப்பாக நான் வந்து இதை சாதிச்சு காட்டுவேன். அன்னைக்கு நான் வருமானத்தை வாங்கி இதில் வந்து இதே ஒரு ரூபாய் இருந்தாலும் இந்த இதுலேயே பதிவு அந்த சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கு முன்னாடி இந்த பதிவை போடுவேன். அப்போ அந்த காசை பார்க்குறப்ப நீ சாவும்ல, நீ பார்ப்பியல, இவன் ஒரு நாள் கத்தி கிறுக்கு பையனோட கத்திட்டு கிடந்தான், இன்றைக்கி இவன் வருமானம் அதில் காசு பார்க்குறான் அப்படிங்கிறப்ப நீ பார்ப்பேல, அப்போ நீ சாவும்ல, நீ சாவே, நான் பார்ப்பேல, நான் கண்டிப்பாக பார்ப்பேன்.